நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நீங்க கேட்ட ஷாப் தான் இன்னைக்கு JK cars வந்து வந்திருக்கோம். வீடியோக்குள்ள போலாம். ஸ்விஃப்ட்லேயே மூணு ஸ்விஃப்ட் இருக்கு. லேட்டஸ்ட் ஸ்விஃப்ட் பதினேழா இருக்கட்டும், இருபத்தி மூணா இருக்கட்டும், இந்த மாதிரி லேட்டஸ்ட் டைப் ஆஃப் ஸ்விஃப்ட்டும் வந்து இவங்ககிட்ட அவைலபிளா இருக்கு. ஐம்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இந்த வண்டி வந்து அவைலபிளா வந்திருக்கு.
I got a switch in my head, I go from living to dead. You got me seeing all red, now I'm becoming a threat. I fucking heard what you said, I'll make you have
உள்ள லேட்டஸ்ட் வண்டி, மூணாம் மாசத்து வண்டி, வண்டி குவாலிட்டி வேற லெவல்ல இருக்கு. சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு.
with blood or some sort of pain. You caused a permanent stain, which has determined your fate. I've never seen so clear, I feel the end and it's near. The day of reckoning's here, the sound of deafening fear. Uh.
ஒரு அழகான ஒரு பெரிய சைஸ் பூட் பேஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸ்டெப்னி அன்யூஸ்டா இருக்குது. Hello friends, welcome to Tamil twenty four star YouTube channel. இன்னைக்கான வீடியோல நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா உடன்குடியில JK cars தான் வந்து வந்திருக்கோம். JK cars பொறுத்த அளவுக்கு கரெக்டான லொகேஷன் உடன்குடியில சத்தியமூர்த்தி பஜார்ல தான் வந்து அமைஞ்சிருக்கு. சத்தியமூர்த்தி பஜார் உடன்குடியில பாத்தீங்க அப்படின்னா டிஎம்பி பேங்க் ஆப்போசிட்ல, அதே மாதிரி சொசைட்டியோட அருகில தான் வந்து இவங்க ஷாப் வந்து லொகேட் ஆயிருக்கு. இன்னைக்கு நம்ம தரமான நிறைய வண்டிகள் வந்து இவங்ககிட்ட வந்து அப்டேட்ல இருக்கு. ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்ச போறோம். முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பைக்குகளும் இவங்ககிட்ட வந்து, அதாவது புல்லட்டும் இவங்ககிட்ட வந்து அவைலபிளா இருக்கு. இதை பத்தியும் பார்க்க போறோம். அது போக உள்ள மட்டும் அரௌண்ட் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு பத்து வண்டி பக்கம் நம்ம வந்து ஸ்பெசிஃபிக்கா பார்த்து தெரிஞ்சு போறோம். வீடியோவை அப் டு எண்டு வரைக்கும் பாருங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்பதான் என்ன மாதிரி வண்டிகள்லாம் இவங்ககிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து தெரியும். பாருங்க எவ்வளவு வண்டிகள் இருக்கு பாருங்க. ஜென் எஸ்டிலோ இருக்கு, பலினோ இருக்கு. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஸ்விஃப்ட்லேயே மூணு ஸ்விஃப்ட் இருக்கு. லேட்டஸ்ட் ஸ்விஃப்ட் பதினேழா இருக்கட்டும், இருபத்தி மூணா இருக்கட்டும், இந்த மாதிரி லேட்டஸ்ட் டைப் ஆஃப் ஸ்விஃப்ட்டும் வந்து இவங்ககிட்ட அவைலபிளா இருக்கு. மாருதி சுசுகி ஈகோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் இன்னைக்கு அவைலபிளா இருக்கு. டிசைர் இருக்கு, டீசல் வண்டி. அதே மாதிரி அர்பன் குருசர் இன்னைக்கு அவைலபிளா வந்திருக்கு. எர்டிகா இருக்குது. ஸோ இந்த மாதிரி முக்கியமா பொலேரோவும் இருக்கு. இன்னைக்கு வீடியோ ரொம்பவுமே வந்து சூப்பரா இருக்கும். வீடியோவை அப் டு எண்டு வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. என்ன மாதிரி பட்ஜெட்ல எல்லாம் இருக்குங்கிறத பார்த்து தெரிஞ்சு போறோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு இவங்க வந்து ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியும் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. நீங்க கேட்ட ஷாப் தான் இன்னைக்கு JK cars வந்து வந்திருக்கோம். வீடியோக்குள்ள போலாம். நம்ம JK கார்ஸ்ல நம்ம ஃபர்ஸ்டா பார்க்கக்கூடிய வண்டி பாத்தீங்க அப்படின்னா மாருதி சுசுகில வேகனார். வேகனார்ல இது வந்து விஎக்ஸ்ஐ வேரியன்ட். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். கலர் பாத்தீங்க அப்படின்னா எலிஃபென்ட் கிரே கலர்ல வண்டி, பெட்ரோல் வேரியன்ட்ல வண்டி சும்மா ஜம்முன்னு எடுத்துட்டு வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு வண்டி. மற்றபடி லுக்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பெர்ஃபார்மன்ஸும் அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. பேக்ல இருந்து இன்டீரியர் டேஷ்போர்டோட வியூலாம் பாருங்க. சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் சூப்பரா இருக்கும். ரியர் டீஃபாகர் பேக் வைப்பர் வந்துடும். ரேட்டு மூணு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் சொல்றாங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, இன்டீரியர்லாம் அருமையா இருக்கும். சீட் கவர்ஸ்லாம் நியூ கண்டிஷன்ல போட்டு சூப்பரா வச்சிருக்காங்க. நாலு விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். A C, power window, power steering எல்லாமே வந்து வந்துடும். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் லைவாக காமிக்கிறேன் பாருங்க.
அறுபத்தி ஒன்னாயிரம் தான் ஓடி இருக்கு. ஏசி அப்படி ஆன் பண்ணியுமே நல்லா ஜில்னஸ் கண்டிஷனில் வருதுங்க. இந்த Maruti Suzuki WagonR V X I petrol வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி வாங்கிக்கலாம். வண்டி பார்க்குற லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடன்குடியில் நம்ம JK கார்ஸ்லாம் பார்க்கணும். நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை இன்னும் கம்மி பண்ணி சூப்பரான பட்ஜெட்டுக்கு எடுத்துக்கலாம். மாருதி சுசுக்கியில் ஸ்விஃப்ட் விடிஐ நிறைய பேர் வந்து டீசல் வண்டி மைலேஜ் கொடுக்குற வண்டி இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டவங்களுக்கு இன்னைக்கு நம்ம JK கார்ஸில் ஒரு தரமான வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்கு வண்டி. நாலு டயருமே ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் ஒரு செவன்டி டு எயிட்டி இருக்கும். பேக் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் கண்டிஷன் அந்த மாதிரி இருக்கு. வண்டி பாடி அவுட்லைன் சூப்பராக இருக்கும். நீங்க வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ அதே போல இருக்கும். ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. விடிஐ அப்படிங்கிறதுனால டீசல். ஸோ உங்களுக்கு ஒரு லிட்டர் டீசலுக்கு இருபத்தி மூணு கிலோமீட்டர் இந்த வண்டியில வந்து மைலேஜ் வந்து எடுக்க முடியும். வண்டியோட சைட் லுக் எல்லாமே லைவாக வந்து பாருங்க. டிக்கி ஸ்பேஸ் எல்லாமே நல்லா இருக்கும். உள்ள இன்டீரியர் காமிக்கிறேன் பாருங்க. இன்டீரியர் பாருங்க, இன்டீரியர் நல்லா தெளிவாக இருக்கும். A C, power steering, power windows, Pioneer music set எல்லாமே வந்துருக்கு. உள்ள அப்படியே இன்டீரியர்லாம் அப்படியே லைவாக பாருங்க. பேக் சைடு வியூ பாருங்க. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் லைவாக காமிச்சிடுறேன். ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் வந்து ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் விடிஐ வண்டிக்கு இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி இன்னும் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் பேசி வந்து எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா JK கார்ஸில் இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டஸ்ட் வேரியண்டடாக வேணும் அப்படின்னு சொல்லி ஸ்விஃப்ட் கேட்குறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ஒரே ஓனர் கண்டிஷனில் full and full company service ரெக்கார்டோட இருக்க வண்டி. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சைலுக்குலாம் பாருங்க, வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். குரோம் சைடு எல்லாமே வந்து சில்வர் கலர்ல வந்து பண்ணியிருக்காங்க. டீசல் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு மைலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லிட்டர் டீசலுக்கு இது பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டர் அபோவ் இருபத்தி மூணு கிலோமீட்டருக்கு மேலேயே உங்களால் வந்து எடுக்க முடியும். பார்க்கிங் சென்சார்ஸ் எல்லாமே வந்து வந்துடும். ஸோ ஸ்மால் டிக்கி ஸ்பேஸோட வரும் வண்டி. ரிமோட் கீ எல்லாமே வந்து வந்துருது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ரெண்டாயிரத்தி பதினேழு ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. A C, power steering, power windows, double air bag எல்லாமே வந்து வந்துடும். உள்ள பாருங்க இன்டீரியர்லாம். ஓடி இருக்க கிலோமீட்டரை லைவாக பாருங்க. ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் இருக்கு. Inbuilt music system, seat covers அப்பியரன்ஸ்லாம் பாருங்க, நல்லா தெளிவாக குவாலிட்டியாக இருக்கு. ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே போட்டுருக்காங்க. வண்டிக்கு அவங்க கேட்குற ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் மட்டும் கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை இன்னும் கம்மி பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பாருங்க, வண்டி குவாலிட்டி தான் ரேட். நேரில் வந்து பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச ரேட்டு கேளுங்க. கண்டிப்பாக நல்ல ரேட்டுக்கு இன்னும் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் பேசியே உங்களால் எடுக்க முடியும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா JK கார்ஸில் ஒரு சூப்பரான வண்டி, லேட்டஸ்ட் டைப் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஒரே ஓனர் கண்டிஷனில் வெறும் ஐம்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட அந்த வண்டி வந்து அவைலபிளாக வந்திருக்கு. ஒரே ஓனர் தான் வண்டி. பாடி அவுட்லைன் பாருங்க, இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்கு.
seventy two நம்ம திருநெல்வேலி ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. செட்டெக்ஸை அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா வீலுமே அலாயில் வந்துடும். நாலு டயருமே புத்தம் புது டயர். டயர் பாயிண்டோட அஃபியரன்ஸ் எல்லாம் பாருங்க, ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. பேக் சைடு வீலாம் பாருங்க, பார்க்கிங் சென்சார்ஸ் எல்லாமே வந்து வந்துருது. பேக் ஸ்பாய்லர் ஒரு சூப்பரான ஒரு பிரிட்டியான லுக்குன்னு சொல்லலாம். இப்போ வரக்கூடிய லேட்டஸ்ட் ஸ்டிப்பு இப்போ வரக்கூடிய லேட்டஸ்ட் அந்த ஸ்விஃப்ட்டை பொறுத்தளவுக்கு இந்த லுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரீமியமாக இருக்கும். உள்ள இன்டீரியர் காமிக்கிற பாருங்க, ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். நாலு விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். இன்டீரியர் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும். ஸோ ரிமோட் கீ வந்துடுது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் வந்துடுது. ஏசியை பொறுத்தளவுக்கு ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி ஐம்பத்தி மூணாயிரம் வந்து ஓடி இருக்கு. ஸோ இது நார்மல் சிஸ்டம் தாங்க, நான் டச் ஸ்க்ரீன் நார்மல் சிஸ்டம் வந்து வந்துடும். ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும். எக்ஸ்ட்ரா சீட் கவர்ஸ் எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. பேக் சைடு வியூ பாருங்க, வண்டி பூட் ஸ்பேஸ் எல்லாமே வந்து ஒரு வெரி கிளியராக இருக்கும். வண்டி அவுட்லைன் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ரெட் கலர்லையும், உள்ள இன்டீரியர் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஒரு பியானோ பிளாக் கலர்லையும் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அலாய்வில பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக்கில் இருக்கும். சேம் இது பார்த்தீங்க அப்படின்னா கம்பெனி அலாய்வில் தான். செட்டெக்ஸை டாப் அண்ட் மாடலு. வண்டியில் ஒரே ஒரு மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல மட்டும் ஒரு டென்ட் இருக்கு, மற்றபடி எதுவுமே கிடையாது, வேற எங்கேயுமே கிடையாது, ஒரு துளி அளவு கூட இருக்காது. இந்த பேனட்ல மட்டும் ஒரு சின்ன டென்ட் மட்டும் இருக்கு. அது ஒரிஜினாலிட்டி, அந்த பெயிண்ட் டச்சப் எதுவுமே ஆகக்கூடாதுங்கனால வச்சிருக்காங்க. இந்த ரீசன் முதற்கொண்டு நீங்கள் கால் பண்ணி கேட்டீங்கன்னா என்ன ரீசன் எல்லாமே சொல்லுவாங்க. நீங்கள் டேரெக்டாக வந்து பாருங்க, வண்டி கண்டிப்பாக வந்து பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா மட்டும் சொல்றாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை இன்னும் கம்மி பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு லேட்டஸ்ட் ஸ்விஃப்ட் தேடுறீங்க அப்படின்னா இந்த வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராச்சும் தேடிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா மஸ்ட்டாக ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி. டொயோட்டோ அப்படின்னாலே பேர் வாங்கின ஒரு பிராண்ட் சொல்லலாம். அதில் ஒரு பெர்ஸ்பெக்டிவான ஒரு சூப்பரான வண்டின்னு பார்த்தீங்கன்னா டொயோட்டோ அர்பன் குரூசர் சொல்லலாம். இந்த அர்பன் குரூசர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்படி என்னென்ன கண்டிஷன் சொல்லி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இது ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பாடி அவுட்லைன் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, ரொம்ப ரொம்ப தெளிவு, நீட்டாக க்ளீன் கண்டிஷனில் இருக்குது. பெட்ரோல் வண்டி முக்கியமாக. வண்டி டிஎன் செவன்டி டூ அப்படிங்கிற ரிஜிஸ்டரில் இருக்குது. முப்பத்தெட்டு இருபத்தெட்டு நல்ல ஃபேன்சி நம்பரோட இருக்குது. அப்படியே அவுட்லுக் காமிப்பாங்க பாருங்க, அவுட்லுக் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குங்க. எல்லா வீலுமே அலாய் வீல். இது வந்து ஒரு ஹையர் எண்ட் மாடல்னு சொல்லலாம். இதுவுமே அலாய் வீலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு பியானோ பிளாக் கலரில் வந்திருக்கு. சைட் லுக்லாம் பாருங்க, இப்போ எப்படி வீடியோவில் பார்க்குறீங்களோ அந்த மாதிரி தாங்க இருக்கும். Back spoiler, rear defogger, back wiper, parking sensors, reverse camera, இந்த மாதிரி ஃபுல் ஃபீச்சருமே உங்களுக்கு இந்த வண்டியில் வந்து கிடச்சிருது. வண்டியோட பூட் ஸ்பேஸ் பாருங்க, ஒரு அழகான ஒரு பெரிய சைஸ் பூட் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸ்டெப்னி அன்யூஸ்டாக இருக்குது, ஸ்டெப்னி அன்யூஸ்டு. பேக்ல இருந்து இன்டீரியர் பாருங்க, தரமா இருக்கு. Touch screen, music system, reverse camera எல்லாமே வந்து இருக்கு. பட்டன் ஸ்டார்ட் வந்துடும் வண்டியில. முக்கியமா உள்ள இன்டீரியர் பாருங்க, இன்டீரியருமே பார்த்தீங்க அப்படின்னா தாறுமாறா இருக்கு. நாலு விண்டோவுமே power window, steering mounted audio control, double air bag, seat covers அப்பியரன்ஸ்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கு. இன்டீரியர் காம்பினேஷனுக்கு ஏற்ற மாதிரியே அப்படியே ஜம்முன்னு இருக்கு. பேக் சைடு வீலாம் பாருங்க, பட்டன் ஸ்டார்ட் எல்லாமே வரும். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஆறாயிரம் தான் ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா மட்டும் சொல்றாங்க. நீங்க ஆன் ரோட் ப்ரைஸை நீங்கள் விசாரிச்சு பார்த்துட்டு வாங்க. நம்ம எப்படியும் JK cars பொறுத்தளவுக்கு எப்பவுமே ரீசனபிளான ப்ரைஸாக இருக்கும். ஸோ இதுவுமே நேரில் வந்தால் இன்னும் குறைச்சி பேசி இன்னும் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு பேசி வந்து எடுத்துக்கலாம்னு சொல்றாங்க. நேரில் விசிட் பண்ணுங்க, கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்பாங்க. வண்டி எப்படி இருக்குன்னு எனக்கு கேட்டீங்கன்னா பெர்ஃபெக்ட் கண்டிஷன்ல இருக்கு. அடுத்து நம்ம JK கார்ஸ்ல பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுகில ஈகோ பத்தி தான் பார்க்க போறோம். ஈகோல இது வந்து ஏ ஸ்டார் சொல்லக்கூடிய வேரியன்ட், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல், இப்போ உள்ள லேட்டஸ்ட் வண்டி, மூணாம் மாசத்து வண்டி. வண்டி குவாலிட்டி வேற லெவலில் இருக்கு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வீடியோவை அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியான கார். அதுவும் இப்போ வர லேட்டஸ்ட் வேரியன்ட் வேணும் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து மஸ்ட்டாக வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சூப்பரான கார் சொல்லலாம். தூத்துக்குடி ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு, எண்பத்தி மூணு முப்பத்தி ரெண்டு. வண்டி பாடி அவுட்லைன் ஒரு சின்ன நெயில் ஸ்கிராச் கூட இருக்காது, சொன்னா சொன்ன மாதிரி இருக்கும். இந்த வண்டி நம்ம பார்க்குற லுக்கே அந்த வேற லெவலில் இருக்கு. லோ கிலோமீட்டர் பத்தாயிரத்தி எழுநூறு சம்திங் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. அண்ட் எல்லா டயருமே பார்த்தீங்க அப்படின்னா பிராண்ட் நியூ புது கண்டிஷன்ல இருக்கு. டயர் பாயிண்டோட அப்பியரன்ஸ் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரே ஓனர், பத்தாயிரத்தி எழுநூறு, ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. பேக் சைடு லுக்லாம் பாருங்க. இது ஒரு ஃபைவ் சீட்டர் வண்டி. உங்களுக்கு மல்டி பர்பஸ்க்கு தொழில் பண்றதுக்கு தேவைப்படுது அப்படின்னா இந்த வண்டியை மஸ்டா ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு தரமான வண்டி சொல்லலாம். ஸோ இந்த இடத்துல லக்கேஜ் எவ்வளோ வேணாலும் வந்து வச்சுக்கலாம். ஃபேமிலி யூஸ்க்கு பயன்படுத்தணும்னா கூட இந்த வண்டி நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஒரே ஓனர் தான். உள்ள இன்டீரியர்லாம் காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட் சைடு வியூ பாருங்க. டபுள் ஏர் பேக் எல்லாமே வந்து வந்துடும். தேவையான இடங்கள எல்லாமே வந்து குரோம்ஸ் எல்லாமே வந்து பாட்டுருக்க போட்டுருக்காங்க. ஸ்டெப்னி இன்னும் இறக்கவே இல்லை. ஸ்டெப்னியோட அப்படியே கம்மியாக ஸ்டெப்னியா ஸ்டெப்னி இன்னும் எடுக்கவே இல்லை. அவள் இந்த கண்டிஷனில் வந்திருக்கு. உங்களுக்கு அப்படியே பின்னாடி வியூ காமிக்கிறேன் பாருங்க. வாங்க அப்படி உள்ள பாருங்க எப்படி இருக்குங்க. டபுள் ஏர் பேக் வந்துடும், ஏசி வந்துடுது, மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்து ஒர்க்கிங் தான். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் லைவாக காமிக்கிறேன் பாருங்க. வாங்க, பத்தாயிரத்தி அறநூத்தி எழுபத்தஞ்சு. எல்லா இடத்துலையுமே கிலோமீட்டர் வந்து கம்மியாக சொல்லுவாங்க. ஆனால் JK கார்ஸை பொறுத்த அளவுக்கு எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதில் ஒரு கிலோமீட்டர் போட்டிருக்கோம். நீங்கள் இங்கே வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் பத்தாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் போட்டிருக்கு. ஆனால் அங்கே ஓடி இருக்கு பத்தாயிரத்தி அறநூத்தி எழுபது. பெரிய வித்தியாசம் இல்லை. இருந்தாலும் அந்த நேர்மை சொல்லி வியாபாரம் பார்ப்பாப்புல, அதில் என்ன இருக்கோ அதை அப்படியே உள்ளதை சொல்லி கொடுக்கணுங்கிறத அவங்களோட இன்னைக்குல எப்போவுமே வந்து நோக்கம். அதனால பெஸ்ட் ரேட்டுக்கு நீங்கள் இந்த ஈக்கோ வந்து எடுத்துக்கலாம். இந்த ஈக்கோவுக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி வைக்கலாம். இன்னைக்கு ஆறே முக்கால் லட்ச ரூபா வரைக்கும் ரேட் வந்து போயிட்டு இருக்கு. ஆனால் அவங்க கேட்குற ப்ரைஸ் ஆறு லட்சத்தி பத்தாயிரம், அதுலேயே நெகோஷியபிள் இருக்கு. கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர் சொல்லுங்க, கண்டிப்பாக கம்மி பண்ணி வந்து கொடுப்பாங்க. வண்டியை வந்து மிஸ் பண்ணாதீங்க, நேரில் வந்து பாருங்க. குவாலிட்டி நீங்கள் வந்து ஷோரூமில் வண்டி எடுக்கிறது சரி, நம்ம JK கார்ஸில் வண்டி எடுக்கிறது சரி, வண்டியை வந்து பார்த்தா உங்களுக்கு பிடிக்கலன்னே சொல்ல முடியாது. வண்டியை வந்து பார்த்தோன்னே சரி ஓகே ரேட்டை ப்ரைஸை பேசி எப்படியா எடுத்துருவோங்கிற கண்டிஷன் வந்துருக்கு. அந்த மாதிரி குவாலிட்டியாக இருக்குது. மாருதி சுசுகி எர்டிகா நம்ம JK கார்ஸில் இருக்குது. JK கார்ஸில் வந்தாலே சொல்றது கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு அப் டு டீட்டெயில்ஸ் வந்து சொல்ல போகிறேன். ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் இந்த வண்டி ஓடி இருக்கு. ஆனால் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸோட இருக்குன்னு இருக்காப்ல. இந்த வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா அதுவுமே நாலா ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எல்லா வீலுமே பார்த்தீங்க அப்படின்னா அலாய் வீல்ஸ் வந்து வந்துருது. அதுவும் எக்ஸ்ட்ரா அலாய் வீல் வந்து போட்டுருக்காங்க. நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா கான்டினென்டல் டயர் வந்து போட்டுருக்காங்க. சைட் லுக் எல்லாமே லைவா வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு. பேக் சைடு லுக்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். உங்களுக்கு ஜெட்டிஐ மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லா வீலுமே அலாய் வீல், அதுவும் பலூன் டயர் மாதிரி கான்டினென்டல் டயர் பெரிய டயர் வந்து போட்டுருக்காங்க. பேக் ரெண்டு எக்கோக்மா, ஃப்ரண்ட் ரெண்டு கான்டினென்டல். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு ஒரு ஹெச்பேக் ஸ்விஃப்ட் இதெல்லாம் எடுக்க போற ரேட்டுக்கு இந்த வண்டியை கொடுக்க போறாப்புல. நாலு விண்டோ பவர் விண்டோ உள்ள பாருங்க. ரிமோட் கீ வந்துருது. ஓடி இருக்க கிலோமீட்டரையும் அப்படியே லைவாக காமிச்சிடலாம். ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் வந்து ஓடி இருக்கு. இதுவுமே ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. ஸோ இப்போ தான் நான் உங்களுக்கு வந்து மீட்டரை பார்க்குறேன். அவங்க ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் முன்னாடி வந்து போட்டிருந்தாங்க. ஆனால் இது வெறும் ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் தான். பேக் சைடு லுக்லாம் பாருங்க எப்படி இருக்கு. சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்க. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் இருக்குன்னு இருக்காப்ல. ஏசி ரூஃப் ஏசி வந்துருது, டாப் டிவி வந்துருது, இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துருது. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா மட்டும் சொல்றாங்க. இன்னைக்கு நீங்க ஹெச்பேக் வண்டி ஸ்விஃப்ட் எடுக்கணும்னாலே உங்களுக்கு ஒரு நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஒரு 7 சீட்டர் வண்டி கம்பெனி சர்வீஸோட இருக்க வண்டி வெறும் நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுக்கு ரேட் நேரில் வந்தால் நெகோஷியேட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு ஓனர் வண்டிலாம் பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபாய்க்கு மேலே போயிடும். இது ஒரே ஒரு ஓனர் மைனஸ்ங்கிறனால ரேட்டை கம்மி பண்ணி தான் சொல்லியிருக்கிறாங்க. நேரில் வந்தால் இதுலேயே நெகோஷியேட் இருக்கனால நீங்கள் குறைச்சி பேசி இன்னொரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த டீசல் வண்டியை எடுத்துக்கலாம். ஒரு செவன் சீட்டரில் ஒரு லோ பட்ஜெட்ல வண்டி தேடுறவங்களுக்கு டொயோட்டா குவாலிஸ் இன்னைக்கான அப்டேட்ல JK cars Udankudi அவங்க வந்து எடுத்துட்டு வந்துருக்காங்க. இது ஒரு ரெண்டாயிரம் மாடலு, நாலாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. கலர் சில்வர் கலர்ல வண்டி வந்திருக்கு. எஃப்சி கரண்ட்ல இருக்கு. அதான் மேட்ரு. வண்டியினோட அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. சைட் லுக்லாம் பாருங்க, வண்டி நல்லாவே இருக்கும், தெளிவாவே இருக்கும். பேக் சைட்லாம் நல்லாவே இருக்கும். பேக் சைடு வீல்லாம் உங்களுக்கு உள்ள காமிக்கிறேன் பாருங்க. பேக்லேயே ரெண்டு ரெண்டு நாலு பேர் உட்கார்ற அளவுக்கு வந்திருக்கு. ஃப்ரண்ட் சைடு வீலாம் பாருங்க. கிலோமீட்டர் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் வந்து ஓடி இருக்கு. குவாலிஸ்ல பெரும்பாலும் கிலோமீட்டர் சொல்ல மாட்டாங்க. ஆனால் இதுல அதுல கிலோமீட்டர் இருந்துச்சு அப்படியே சொல்லியாச்சு. சீட் கவர்ஸ் ஆஃபீரன்ஸ்லாம் பாருங்க. ஏசி ரூஃப் ஏசி வந்துருது. தேட்ரோ இதெல்லாம் பாருங்க. சீட் கவர்ஸ் ஆஃபீரன்ஸ்லாம் பாருங்க. ஓவரால் பாத்தீங்க அப்படின்னா இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கு. சீட் கவர்ஸ் ரஃபிலாம் பாருங்க. எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம்லாம் போட்டிருக்காங்க. வண்டி உங்களுக்கு வீடியோவில் நீங்க எப்படி பாக்குறீங்களோ இதே போல தான் இருக்கும். இந்த வண்டிக்கு ரேட்டு ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா. ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம்ங்கிறது இன்னைக்கு நீங்க மார்க்கெட்ல ஒரு ஆல்டோ எடுக்கிற ரேட்டுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு 7 சீட்டர் ஏழு பேர் உட்காந்து போகக்கூடிய ஒரு குவாலிஸ், அதுவும் டொயோட்டா பிராண்ட்ல இருந்து, அதாவது இனோவோட பிக் டேடின்னு சொல்லலாம், முந்தின இன்ஜின். ஸோ அதனால இந்த வண்டி வேணும்னா தாராளமாக வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நேரில் விசிட் பண்ணுங்க. எப்போ இருந்தாலும் எங்க வண்டி நீங்க வீடியோ பார்த்தாலும் சரி நேரில் வந்து பார்த்து வண்டி பிடிச்சிருக்கான்னு பாருங்க, வண்டியை குவாலிட்டியாக இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு செக் பண்ண தெரியலனாலும் யாருக்கு செக் பண்ணி சொல்கிறாங்களோ அவங்கள கூட்டு வாங்க. இல்லை டேரெக்டாக ஒரு மெக்கானிக்கனால கூட்டு வந்து ஃபுல்லாக தரவா செக் பண்ணி உங்கள் மனசுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ரேட்டு ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா. கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்கு, குறைச்சி பேசி சூப்பரான பட்ஜெட்டுக்கு எடுத்துக்கலாம். மாருதி சுசுகி ஜென் எஸ்டிலோ பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்எக்ஸ்ஐ வேரியன்ட் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் கரண்டாக இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாவது மாதம் வரைக்கும் உங்களுக்கு வந்து கரண்டாக இருக்குது. வண்டியினுடைய ஃபீல் பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோல் வேரியன்ட். வண்டியோட அவுட்லுக்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. ஒரு வேகனாருக்கு ஈக்குவலான இன்ஜின் கொண்ட கொஞ்சம் அதை விட வேகனாரை விட கொஞ்சம் இதில் உங்களுக்கு ஸ்பேஸ் வந்து நல்லா தாங்க இருக்கும். பேக் சைடு வியூ பாருங்க. ஒரு ஃபேமிலிக்கு ஒரு கரெக்டான வண்டின்னு சொல்லலாம். ரேட் ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ்க்கு. உள்ள பேக்ல இருந்து இன்டீரியர் வியூலாம் லைவாக வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு. எக்ஸ்ட்ரா பயனியர் மியூசிக் செட் எல்லாம் வந்து போட்டுருக்காங்க. ரிமோட் கீ வந்துருது. பேக் ரெண்டு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செவன்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வந்துருக்கும். சைட் லுக்லாம் பாருங்க. வண்டி ஓவரால் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா நல்லாவே வந்திருக்குது. ஒரு லட்சத்தி இருபதனாயிரத்துக்கு இந்த வண்டி வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் உங்களுக்கு எஃப்சி கரண்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ரிமோட் கீ வந்து வண்டியோட வந்து வந்துருது. உள்ள இன்டீரியர் பாருங்களேன், அதுவுமே நல்லா இருக்கும். எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் எல்லாம் வந்து போட்டுக்கிறாங்க. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபதனாயிரம், ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் கரண்டாக இருக்கு. So A C power steering power window ஏசிலாம் நல்லா இருக்கு. ஏசிலாம் ஒர்க் பண்ணி பார்த்தோம் நல்லா இருக்கு. ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க, நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை இன்னும் கம்மி பண்ணி சூப்பரான பட்ஜெட்டுக்கு பேசி நம்ம ஜேகே கார்ஸ்ல வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கேட்கக்கூடிய மஹிந்திரா பொலேரோ நம்ம ஜேகே கார்ஸ்ல இருக்கு. அதுவும் டிஐ இன்ஜின்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்து மாடல். வண்டி அவுட்லுக்லாம் பாருங்க. ஓனர் நாலா ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. டிஎன் ஃபார்ட்டி த்ரீ அப்படிங்கிற ரெஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. நாலு டயருமே முத்தா இருக்கும், ஃபுல் கண்டிஷன்ல இருக்கும். ஒரு தொண்ணூறு சதவீதம் அப்போ வந்து சொல்லாங்க. சைடுலாம் பாருங்க, தெளிவா இருக்கும் வண்டி. டிஐ இன்ஜினு ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வந்து கொடுக்க போறாப்ல. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. பேக்ல இருந்து இன்டீரியர் வியூ பாருங்க. ஸ்டெப்னியை பாருங்க. ஸ்டெப்னி பாத்தீங்கன்னா ஸ்டெப்னியும் பிராண்ட் நியூ புது கண்டிஷன்ல இருக்கு. சைடுக்குலாம் பாருங்க, நல்லா தெளிவா இருக்கு. உள்ள இன்டீரியர் காமிக்கிறேன். இன்டீரியர் பாருங்க. A C, power steering, power window, back side seat covers appearance எல்லாமே லைவாக வந்து பாருங்க. ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல ரெண்டாயிரத்தி பத்து மாடல், நாலு டயருமே புத்தம் புது கண்டிஷன்ல ஒரு டிஐ இன்ஜின். வண்டியை மிஸ் பண்ணாதீங்க, நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க, வண்டியை ஃபுல்லாக தரவா பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பொலேரோ வேணும்னா கம்மி பண்ணி வாங்கிக்கோங்க. ஜேகே கார்ஸ்களில் கார்கள் நீங்கள் வாங்க போறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் கிலோமீட்டர் அப்படிங்கிறது உள்ள ஒரு கிலோமீட்டர் இருக்கும், வெளியே ஒரு கிலோமீட்டர் இருக்கும். அதாவது வெளியே அவங்க வந்து பேப்பரில் வந்து கிலோமீட்டரோ இல்லை அவங்க சொல்கிற கிலோமீட்டரோ பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸஸாக தான் சொல்லுவாங்க. சின்ன வித்தியாசம் தான் இருக்கும். இப்போ வண்டி ஒரிஜினல் கிலோமீட்டர் வந்து ஒரு ஏழாயிரம் ஓடி இருக்குன்னா அவங்க இதில் போட்டிருக்க பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி இரநூறு முந்நூறு அந்த மாதிரி தான் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய வண்டிகளை நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எதுக்காக அப்படின்னா கரெக்டாக ஒரிஜினலான கிலோமீட்டர் சொல்லணும் அப்படிங்கிறதுனால அவங்க ஏ டு செட் பக்காவாக வந்து எப்பவுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ JK cars பொறுத்தளவுக்கு நியாயமான விலையில நியாயமான கார்கள் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக JK கார்ஸை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். Maruti Suzuki Dzire V D I diesel வண்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் இன்னைக்கு அப்டேட்ல நம்ம JK கார்ஸ்ல வந்து அவைலபிளா வந்திருக்கு. சில்வர் கலர்ல, அதுவும் விருதுநகர் ரிஜிஸ்ட்ரேஷன்ல வண்டி ரொம்ப குவாலிட்டியா பல பல பலன்னு எடுத்துட்டு வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒரே ஓனர், நாலு டயருமே பாத்தீங்க அப்படின்னா அபோவ் ஃப்ரண்ட் ரெண்டு செவன்டி பர்சன்டேஜ் இருக்கும், பேக் ரெண்டு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும். ரிவர்ஸ் கேமரா இருக்கு. டென் இன்ச்சுக்கு Android touch screen music system போட்டுருக்காங்க. டிக்கி ஸ்பேஸ்லாம் நல்லாவே வந்திருக்கும். ஸோ ஸ்டெப்னியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஆவரேஜ் தான் இருக்குங்க. வண்டியோட அவுட்லுக்லாம் லைவாக வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு. உள்ள இன்டீரியர் இன்னும் சூப்பராக இருக்கும். ரெண்டு ஏர் பேக் வண்டியில வந்துருது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, தரமா இருக்கும். வண்டி பாடியுமே குவாலிட்டியா இருக்கும். தொண்ணூத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. நாலு விண்டோவுமே பவர் விண்டோ தான். டேஷ்போர்டோட வியூலாம் பாருங்க. டச் ஸ்கிரீன் மியூசிக் சிஸ்டம் இருக்கு, அப்படியே காமிச்சிருங்க. எல்லாமே ஒர்க்கிங் தான். தொண்ணூத்தி நாலாயிரம் வந்து ஓடி இருக்கு. அவங்க தொண்ணூத்தி அஞ்சாயிரம் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் தான் போட்டிருக்காங்க. ஸோ ஒரு பிராண்டடான ஆடியோ சிஸ்டம் சொல்லலாம். வண்டி பார்க்குற லொகேஷன், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு. ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை இன்னும் குறைச்சி பேசி சூப்பரான பட்ஜெட்டுக்கு பேசி வந்து எடுத்துக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். JK கார்ஸினுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். எடுத்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வீடியோவில் உங்களுக்கு சொன்ன ரேட் எதுவுமே வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா எப்படியாட்டா வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. JK கார்ஸினுடைய அடுத்தடுத்த ரிவ்யூஸும் நம்ம சேனல்ல வந்துட்டே இருக்கு. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.